வந்து பாருங்கள், இது வந்து பிளாக்கு. ஸோ வந்து எதுக்காக நான் வந்து வாங்கினேன்ற ரீசன் வந்து சொல்கிறேன். ஆனால் யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டைம் யூஸ் பண்ணிட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணிடலாம். ஆனால் இது வந்து நல்லா தான் இருக்குது. அந்த அந்த கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா அது லப்பர் தான், லப்பர் தான் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி கொஞ்சம் நல்லா திக்காகவே இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டைம்லேயே வந்து யூஸ் பண்ணிட்டு போடுமில்ல. இது வந்து மெடிக்கல் இஷ்யூவாக யூஸ் பண்ணுறவங்க வந்து ஒன் டைமில் வந்து யூஸ் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணுற மாதிரி. இப்போ நான் வந்து குக்கிங்க்காக வந்து வாங்கினேன், நம்ம குக்கிங் சேனலுக்காக. ஸோ வந்து என்ன ரீசன்றது அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் இந்த மாதிரி தான் வரும். இது வந்து நம்ம டிஷ்யூ வரும் இல்லையா, அந்த நம்ம வந்து கார்லலாம் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அது இல்லாமல் எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணுற மாதிரி டிஷ்யூ வரும். ஸோ அந்த மாதிரி இந்த பாக்ஸு கை க்ளோஸ். இதில் வந்து ப்ளூ இருக்குது, பிளாக் இருக்குது, ஒயிட் இருக்குது. ப்ளூ வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ வந்து மெடிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, ஸோ அவங்க யூஸ் பண்ணுவாங்க மாதிரி. அதுக்கப்புறம் டாக்டர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. மெடிக்கல் இஷ்யூவாக வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கலில் யூஸ் பண்ணுறது வந்து ப்ளூ வரும், ஒயிட்டும் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ பிளாக் எவ்வளோ வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. சம்டைம் வந்து பிளாக் யூஸ் பண்ணுறவங்களும் இருப்பாங்க இல்லையா. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா குக்கிங்காக தான் பிளாக் வந்து வாங்கினேன். இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா thousand one ninety nine rate வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஃபைனலாக எவ்வளோ வந்ததுன்றது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் கமெண்டில் எல்லா ரேட்டும் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேன். வேணும்னா நீங்கள் வந்து ரேட் என்னென்ன ரேட்டு கொடுத்து வாங்கினீங்கன்றது கமெண்ட் வந்து பண்ணிங்கன்னா நான் வாங்க வந்து ஃபர்ஸ்ட் கமெண்டில் வந்து உங்களுக்கு பின் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்துட்டு கூட வாங்கிக்கலாம். ஷார்ட் சீல் தான் நான் வந்து வாங்கினேன். ஷார்ட் சீலை வந்து ஒரு சொதப்பலும் நடந்துச்சு, பட் அதில் ஒன்றும் இல்லை, ரெண்டு சொதப்பல் நடந்துச்சு. நான் அது ரீசன் சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பீஸ் ஐம்பது பீஸ் இருக்குது, எடுத்துடலாம். ம் இது பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து விற்க முடியாது, ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஸோ இது பிளாக்கே வாங்கினேன். நம்ம வந்து ஷார்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம். அது இல்லாமல் நான் என்ன ரீசன்னா கையில் வந்து பார்த்தீங்கன்னா அடிபட்டுறது அது சீக்கிரமாக வந்து காயம் ஆற மாட்டேங்குது. அதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வாங்கினேன். பாருங்கள் இவ்வளோ இருக்குது. ஸோ ஒரு பிளாக்காகவே இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் அப்படியே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம இது வந்து குக்கிங் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து நம்ம குக்கிங் யூஸ் பண்ணுறதுக்காக வந்து பிளாக் செட்டிங்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அந்த இடத்துல நம்ம பிளாக் வந்து கை க்ளோஸு, பிளாக் ட்ரெஸ் இந்த மாதிரி போட்டு நம்ம குக்கிங் பண்ணுறாங்க பாருங்க, அதுக்கு வந்து இது யூஸ் ஆகும். டோட்டலாக பிளாக் காமிக்கும் போது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஐம்பது பீஸ் வாங்கியிருக்கேன். ஸோ ஐம்பது பீஸும் நம்ம அப்படியே இப்படி வச்சுருவோம். பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது. ஆனால் நான் சும்மா அதை வேர் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, நல்லா தான் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஸோ அதனால் ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிட்டு தான் நான் வந்து காமிக்கிறேன். நான் வந்து ஆக்சுவலாக ஃபேஸ் வாஷ்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை, என் ஹஸ்பண்ட் வந்து பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்காக என் ஹஸ்பண்ட் திட்டுவாங்க எப்பவுமே ஃபேஸ் வாஷ் போடுன்னு சொல்லிட்டு. நான் போட்டுட்டு தான் இருந்தேன். ஸோ ட்ரை ஸ்கின் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதாவது நம்ம ஆயில் ஸ்கின்னுக்கும் ட்ரை ஸ்கின்னுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வாஷ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா குக்கம்பர் நீம் இருக்குது, குக்கம்பர் இருக்குது, அதுக்கப்புறம் சாண்டலு குங்குமம் பூ இருக்குது, அதுக்கப்புறம் ஆரஞ்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இது ஒத்து தான். ஸோ அது ரேட்டு நான் அப்போ கிராம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ம் எழுபத்தஞ்சு கிராம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நான் இந்த மாதிரி சீல் போட்டிருக்கோம். இந்த மாதிரி சீல் போட்டு தான் வந்தது. இதுக்காக ஓப்பன் பண்ணாமல் சில நான் வந்த உடனே ஓப்பன் பண்ணிட்டேன். நான் வந்து ஃபேஸ் வாஷ் வந்து ஒரு லவர்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம். எங்கள் அம்மா திட்டுவாங்க, ஃபேஸ் வாஷ்லாம் போட விட மாட்டாங்க. ஸோ நான் வந்து மேரேஜ்க்கு முன்னாடிலாம் ஃபேஸ் வாஷ் நிறைய யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் அதிகமாக யூஸ் பண்ணது வந்து நீம் தான். வேப்பாலையுடைய ஃபேஸ் வாஷ் வந்து விமாலியாவில் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி வேப்பால இருக்குது, குக்கம்பர் இருக்குது. இதில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபரில் வந்து வாங்கினேன் இந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன வாங்கணுன்றதை பார்க்கலாம் வாங்க. ஸோ ஒரு சொதப்பல் ஒன்று நடந்துச்சு இல்லையா, அது வந்து அடுத்த கட்டம் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இதோட ரேட்டும் நான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சாக்ஸி தான் வந்து வாங்கினோம். ஸோ நம்ம இந்த லைஃப் இருக்கு இல்லையா, கத்தி, அது வந்து ஷார்ப் பண்ணுறதுக்காக. ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் அந்த ஷார்ப் பண்ணுறதுக்காக ஒரு இது இருக்கும் மிஷின், அது பேர் என்ன சொல்லுவாங்க, பிளேடு மாதிரி வச்சுட்டு இருந்தோமே நம்ம அந்த மிஷின் வந்துட்டு. ஸோ அந்த மாதிரி மிஷின் இருந்தது எங்கள் வீட்டில். நாங்கள் வந்து வேற ஆளுக்கு வந்து கொடுத்துட்டோம், அதை எடுத்துகிட்டு போனாங்க, அதோடு கொடுக்கவும் இல்லை. ஸோ இந்த மாதிரி கத்தி ஷேர் பண்ணுறதுக்காக நான் வந்து வாங்கினேன். ஏன்னா அந்த லைஃப் வந்து நம்ம கட் பண்ணும்போது, வெஜிடபிள்ஸ் கட் பண்ணும்போது ரொம்ப நம்மளோட ஸ்பிங்கரோடைய அந்த ப்ரெஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஸ்பிங்கர் பெயின்லாம் வருது பார்த்தீங்கன்னா, நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணாதான் அது வந்து கட் பண்ண முடியுது. ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ப் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஹேண்டில், பட் இந்த இப்படி இருக்கு இல்லைங்களா, ஸோ இது வந்து ஹேண்டில் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த சைடு வந்து ஹேண்டில், இது வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணிட்டு ஸோ நம்ம இந்த கத்தி இப்போ நான் எடுத்துட்டோம்ல, நான் அடுத்து ஷார்ட்ஸில் வந்து போடுறேன் பாருங்க. நல்லா கத்தி வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ப் பண்ணுறதுக்காக இந்த சைடு த்ரீ கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்ரல் இருக்கிறத தான் வந்து நம்ம ஷேர் பண்ணோம். அது எப்படி பண்ணுறது நான் அடுத்து வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதை டெமோ உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். ஸோ இது வந்து வாங்கினேன், எனக்காக வீட்டுக்கு வாங்கினது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவளுக்கு வந்து ஆன்லைனில் வந்து போட்டு வாங்கி வை, நான் திருவிழாக்கு வரேன், அவங்க ஊரில் திருவிழா ஆகுது, ஸோ திருவிழாக்கு வரேன் அப்படின்னு சொன்னான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃப்ளிப் இதுதான் ஃப்ளிப்கார்டு, அதுக்கப்புறம் வந்து ஷார்ட்ஸி ரெண்டு ஒன்று தான். ஷார்ட்ஸில் தான் வந்து நான் வந்து ஆர்டர் பண்ணேன். ஸோ இதோடைய வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். என்னாச்சுன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பவுடர் வந்து இது வந்து நம்ம பிங்க் பவுடர் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி இது வந்து பவுடர் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து பவுண்டேஷ் வந்து போட்டுட்டு, நான் வந்து இதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன் ஆக்சுவலாக. ஸோ இது வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல தான் சொல்லுவேன். ஆனால் என்ன சொதப்பல் நடந்துச்சுன்னா, இது வந்து யூஸ் ஆக்சுவலாக யூஸ் பண்ணிட்டாங்களா தான் நான் நினைக்கிறேன். இந்த பாட்டில்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்க. இது வந்து ஒரு லிப் பாம் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பவுட்ரு மாதிரி எட்டுக்குது. இது யூஸே பண்ண முடியாது. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து டேட் எக்ஸ்பென்ஸ்லாம் வந்து போடவே இல்லை. ஸோ டேட் எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் ரொம்ப நாள் ஆயிடுச்சான்ட்டு இது வந்து யூஸ் பண்ண முடியாது. பட் அதனாலே இது வந்து சொதப்பலானது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்கப் கிட்டு தான் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மேக்கப் இது வந்து பவுண்டேஷ் கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி இது வந்து பார்த்தீங்கன்னா பவுண்டேஷ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அது வந்து வாட்டர் ப்ரூஃப் கிடையாதுன்னு நினைக்கிறேன். வாட்டர் ப்ரூஃப் கிடையாது. ஸோ ஆமாம், வாட்டர் ப்ரூஃப் இல்லை. ஸோ பவுண்டேஷனாகவே வாட்டர் ப்ரூஃபோட யூஸ் பண்ணணும். நான் வந்து பவுண்டேஷன் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். இது வந்து சரி அவள் ஒரு டைம் மேக்கப் போடணும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா திருவிழாக்காக வந்து ஸோ வாங்கிடணும் அப்படின்னு சொன்னால் நான் அதுக்காக நான் தான் ஆர்டர் பண்ணேன். ஸோ வந்து ஆர்டர் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து இதுவாயிடுச்சு. இது வந்து ஜல் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஜல் எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா ஃபேஸ்க்கு வந்து ஜல் போட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கிளிசிங் மாதிரி பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறம் ஃபேஸ் டோனர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சீரம் கொடுத்துருக்காங்க. சீரம் கொடுத்துருக்காங்க. இந்த சீரமும் பாட்டிலும் பார்த்தீங்கன்னாவே எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி இருக்குது. நான் இதை அவளுக்கு சஜெக்ட் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து யூஸ் பண்ணக்கூடாது. நான் அதுக்காகவே சரி நான் வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு ரீசனே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் இல்லையா, ஸ்கின்னுக்கு வந்து நம்ம எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப பார்த்து செய்யுது ரொம்ப நல்லது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஒரு சொதப்பல் நடந்துச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு வந்து அந்த வீடியோவில் லாஸ்ட்டு நான் உங்களுக்கு வரும் பாருங்கள். அது வந்து இந்த கட்டிங் வந்து வாங்கணும். அந்த கட்டிங் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதை வந்து லாஸ்ட்டாக இதுக்கு அடுத்து வந்து பா பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஷாப்பிங்கில் எது பிடிச்சிருக்குது எது பிடிக்கலன்றதை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ப்ரைஸ்ன்றதும் நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஃபஸ்ட் கமெண்டில் ஃபின் பண்ணுறேன். கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறதும் நான் அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின்னுக்கு எப்பவுமே வந்து கொஞ்சம் கேர் பண்ணி வாங்குறது பெஸ்ட்டு. நான் போப்போவில் தான் வந்து பண்ணலாம்னு நினச்சேன், ஆர்டர் பண்ணலான்ட்டு. சரி போப்போவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் கொஞ்சம் சொதப்பலானது. ஸோ அதனால் அட்ரஸ் கொஞ்சம் சொதப்பனால நான் வந்து போப்போவில் வந்து போடலை, நாங்கள் இருக்கிற அட்ரஸ்க்கும். ஸோ நீங்கள் வந்து ஸ்கின் கேர் வந்து மேக்கப் வாங்குறது தான் கொஞ்சம் சஜெக்ட் பண்ணி பார்த்து வாங்குங்க. ஸோ நம்ம பார்க்கும்போது பிக்சரில் வந்து சூப்பராக காமிக்கிறாங்க. சீரம்லேருந்து டோனர், பேஸ்ட் டோனர்லேருந்து பேஸ் க்ரீம்லேருந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷு, நம்மளுக்கு வந்து பிங்க் பவுடர்லேருந்து லிப் பாம்லேருந்து நல்லா டிசைனாக சூப்பராக அப்படியே அழகாக வேற மாதிரி காமிக்கிறாங்க. நம்மளுக்கு வந்த பேக்கேஜ் இப்படி தான் வருது. ஸோ இந்த மாதிரி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே நம்ம வந்து பார்த்து வாங்குறது ஒன்றும் தப்பு இல்லை. ரொம்ப லைட் வெயிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டிங் போர்டு வந்து கொடுத்துருக்காங்க. காய் கட் பண்ணாவே இந்த போர்டே வந்து கட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப லைட் வெயிட்டாக இருந்தது. ஸோ வந்து ஸ்கூல் படிக்கும்போது ஸ்லைட் கொடுப்பாங்களே, அதுவே வந்து திக்னஸாக வெயிட் இருக்கும். ஸோ அதை விட ரொம்ப லா பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த கத்தி வந்து கத்திரி வந்துலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டு, மடங்குனா அப்படியே மடங்குது, உடஞ்சிக்கும். ஸோ ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் ரிட்டன் உடனே வந்து நாங்கள் போட்டோம். ரிட்டன் போட்ட உடனே நம்ம பேங்க் அக்கௌண்ட்லாம் வந்து கேட்கும். ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் யோசனை பண்ண கொடுக்கறதுக்கு. இது வரைக்கும் நாங்கள் ரிட்டன் போட்டது கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் ரிட்டன் போட்டதுமே எங்களுக்கு வந்து டூ டேஸ் அவங்க வந்து வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்க. வந்து கரெக்டாக அவங்க வாங்கிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட் வந்துடுச்சு. வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் இதான் ரிட்டன் போட்டது. ஸோ இந்த மாதிரி வந்து கொஞ்சம் பார்த்து வாங்கும்போது மட்டும் அந்த மேக்கப் கிட்டு மட்டும் ரிட்டன் கிடையாது சொல்லிட்டு ரிட்டன் இல்லை. ஸோ ரிட்டன் இல்லாதனால தான் அது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதா இல்லை அது டஸ்ட்பினில் போகிறதான்றது ஒன்றுமே புரியல. ஸோ அந்த மாதிரி இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா.